வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹாப்பி நியூ இயர் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று நடைபெறுகிறது. ஆளுநர் உரையோடு துவங்க இருக்கும் இந்த சட்டமன்றம் பல எதிர்பார்ப்புகளுடன் பரபரப்போடு இருக்கிறது. ஏன்னா கடந்த ரெண்டு ஆளுநர் உரையும் நம்ம பாதி பாதியா தான் பார்த்திருக்கோம். இது வரைக்கும் அவர் சட்டமன்றத்துல முழுசா பேசினதே கிடையாது. அதனால இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள ஆளுநரோட உரையை கேட்க எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா உட்கார்ந்துருக்காங்க. ஆமா, நீ மட்டும் ஏன் இங்க தனியா இருக்க, நீ சட்டமன்றத்துக்கு போலியா அப்படின்னு கேக்குறீங்களா? சட்டமன்றத்துல ஆளுநர் எல்லாத்துக்கும் கொக்காணி காமிச்சிட்டு கிளம்பிடுவாரு. அவரு இங்கதான் அவரோட உரையவே பேச போறாரு. ஆனால் நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, ஆளுநர் பரபரப்பா சட்டமன்றத்துக்கு கிளம்பிட்டு இருக்காரு. நம்ம அதுக்குள்ள ஒரு டீயை சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வர்றதுக்குள்ள அவர் திரும்பி வந்துருவாரு. அப்ப பேசுவாரு பாருங்க. உலகத்திலேயே எந்த ஆளுநருக்கும் இல்லாத பெயர் நம்ம தமிழ்நாடு ஆளுநருக்கு வந்திருக்கு. ஹேபிச்சுவல் அஃபெண்டர், ஹேபிச்சுவல் அஃபெண்டர் கேள்விதான் பட்டிருப்பீங்க. ஒருவர் ஒரே தவறை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருந்தா அவருக்கு பேரு தான் ஹேபிச்சுவல் அஃபெண்டர். சொல்றதுக்கே வாய் வலிக்குது. அதே மாதிரி தான் நம்ம ஆளுநரும் இப்போ ஹேபிச்சுவல் அஃபெண்டர் ஆயிட்டுருக்காரு. இவர் சட்டமன்றத்துக்கு போவாரு, உரை நிகழ்த்துவாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவர் அங்க போய் உரை நிகழ்த்தவே மாட்டாரு. ஏன்னா இது அவரோட ஹேபிச்சுவலா மாறிடுச்சு. சரி, யார் அந்த சார், யார் அந்த சார்? தமிழ்நாட்டையே கிடுகிடுக்க வச்ச கேள்வி. அப்படியே சும்மா கம்பீரமா நம்ம ஆளுநர் போனாருங்க. பாவம் அவருக்கு தெரியல அண்ணா பல்கலைக்கழகத்துல இவருக்கும் பங்கு இருக்குன்னு. யார் அந்த சார், யார் அந்த சார்னு கிட்டத்தட்ட ஏழு நாளுக்கு மேலையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஹேபிச்சுவல் அஃபெண்டர், அதாவது குற்றவாளி யார்கிட்டயோ இடையில போன் பேசியிருக்காரு. இந்தியால யாரு யார்கிட்ட போன் பேசினாலும் அதை உடனே எடுத்து கொடுக்கறது இந்திய அரசினுடைய வேலை. பாருங்க, எஃப்ஐஆரை காமன் நேரத்துல லீக் பண்ண தெரிஞ்ச ஒன்றிய அரசுக்கு அந்த ஹேபிச்சுவல் அஃபெண்டர் யார்கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. த ஆளுநர் ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்வாரு. எஃப்ஐஆர் வர்றதுக்கு முன்னாடியே யார் அந்த சார்னு இவர் சொல்லியிருந்திருக்கலாம். யார் அந்த சார்னு நீங்களும் நீங்களும் ஏன் சொல்லலைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன நினைச்சு போனார்னா, திமுக ஆடி போய் கிடக்குது, நம்மளும் போய் ரெண்டு ஆட்டம் ஆட்டுவோம் அப்படின்னு நினைச்சு போயிருக்காரு. ஆனா அவர் காரை விட்டு இறங்குனதுமே போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இவர் போய் அந்த உரைய அறகுறையா வாசிக்கிறதுக்கு, நான் தேசிய கீதம் பாட சொன்னேன் ஆனா பாடலை அப்படின்னு கோச்சிட்டு வந்துட்டாரு. யார் அந்த சார், யார் அந்த சார்னு முதல் முறையா எடப்பாடி பழனிசாமி ஆப்பு வச்சாரு பாருங்க நம்ம ஆளுநருக்கு. அப்படியே திரும்பி பழனி நீயுமா அப்படின்னு எடுத்தாரு பாருங்க ஓட்டம். சட்டமன்றம்னு கூட பார்க்கலையே, நேரா தான் வந்துட்டு இருக்காரு. நான் தான் சொன்னேன்ல டீ சாப்பிட்ற நேரத்துல திரும்பி வந்துருவாருன்னு, வந்துட்டாரு. நான் ஆர்டர் பண்ணதே அரை கிளாஸ் டீ தான், அதுலயும் அரைவாசி மிச்சம் இருக்குது, அதுக்குள்ளேயும் வந்துட்டாரு. இப்ப போய் பேசிடலாம் வாங்க. அட ஆளுநர் பேசாம ஏதோ டிபிட் போட்டிருக்காரு போலயே. ஆளுநர் என்ன ட்விட்டர் ரிவிட் ஆயிருச்சு, என்ன முன்னாடி போயிருச்சா? யாருங்க யார் அந்த சார் டெலிட் ஆகி போயிருச்சு? யார் அந்த சார் டிவிட் போட்டது? யார் அந்த சார் ரிவிட் எடுத்தது? சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி கேட்டதை நம்ம கேட்க வேண்டியதா போயிருச்சே. யார் அந்த சார்? யார் அந்த சார் டிவிட்டு போட்டதும் ரிவிட்டு போட்டதும் திருப்பி வந்துருச்சு. இது எந்த சார்ன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் இருந்ததுல நாடாளுமன்றம்னு ஒரு வார்த்தை இருந்தது, இதுல நாடாளுமன்றத்தை காணுமே. அட ஆளுநர் நாடாளுமன்றத்தையே தூக்கிட்டாரு. எம்பிட்டு பெரிய ஆளா இருப்பாரு. ஏனுங்க தெரியாம தான் கேக்குறேன், மூணு நிமிஷம் அப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்கு எதுக்குங்க முப்பது காரு? முன்னாடி மூணு காரு, பின்னாடி மூணு காரு, அது இல்லாம சைரன் வச்ச காரு வேற. இல்ல எதுக்குன்னு கேக்குறேன், எதுக்கு? ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே அரை லிட்டர் பெட்ரோல் காணாம போயிடும் உங்க வண்டியில. சும்மா கருவேப்பிலை வாங்குறதுக்கு போயிட்டு வர்றதுக்கு காரை எடுத்துட்டு போற மாதிரி அத்தனை காரை இழுத்துட்டு போறீங்க. என்னங்கிறவே ஓசுங்கிறதுக்காக என்ன வேணா பண்ணலாமா? ஏனுங்க கை காசை செலவு பண்ணாதான் கஷ்டம் தெரியும். உழைச்சு கொட்டிட்டு இருக்கிற நாங்க பார்த்தா எங்களுக்கு ஒப்பாரி வைக்கலான்னு தோணுது. நாங்க உழைச்சு கொட்டுற காசுல கிட்டத்தட்ட எழுபது ரூபாய்க்கு மேல நீங்களே புடுங்கி மேலேயே புடுங்கிக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற இருபத்தொன்பது ரூபா காசுல இப்படி தண்ட செலவு பண்ணிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி பொங்க காசு கிடைக்கும்? அதானுங்க அந்த தனசேகரன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு முன்னாடி கேட்டுக்கு மேல ஒருத்தன் பா பாட்டில தூக்கி போட்டு போனான்ல, அவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர். அந்த வரிசையில நீங்களும் ஒரு ஹேபிச்சுவல் ஆளுநரா மாறிட்டீங்க. இல்ல எனக்கு தெரியாம தான் கேக்குறேன், அப்படி என்ன உங்களுக்கு வேலை, என்ன கஷ்டம் உங்களுக்கு? ஏனுங்க அவியலை எழுதியும் கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு என்ன வேலை? அதுல படிச்சு போட்டு போறது தானே வேலை. இல்ல நீங்க அப்பப்ப கையெழுத்து போட்டு சம்பளத்தை வாங்குறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு தோணணும், குத்தோணும், நம்ம என்னடா வேலை செய்யாம காசு வாங்குறோமே அப்படின்னு தோணணும், மனுஷனுக்கு தோணும். எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஹேபிச்சுவல் ஆளுநர்கிட்ட என்னத்த போய் சொல்றது? ஆனா இவர் தான் ஹேபிச்சுவல் ஆளுநர்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு நம்ம சபாநாயகர் போய் போய் அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு? அப்புறம் சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேனுங்க. அடுத்த வருஷம் அவர் ஆறு வண்டி இப்படி வந்துட்டு ரெண்டே நிமிஷத்துல திரும்பி அந்த ஆறு வண்டியும் போறதுக்கு அவர் அங்கேயே இருக்க சொல்லி போட்டு நீங்களே அவர் படிக்க வேண்டியதை படிச்சு விட்டுருங்க. ஏன்னா நீங்க தான் ரெண்டு வருஷமா படிச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்களே அடுத்த வருஷமும் படிச்சுட்டு போயிட வேண்டியதானே. அட எங்க கம்பெனியில ஒருத்தர் வேலைக்கு வந்துட்டு இருக்காருங்க, அவர் வேலை முடிஞ்சு போச்சு.
நானும் சரி போங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல, நாமளும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கோம். ஆனால் எங்கேயோ உட்காந்து போட்டு நம்மளும் நெய்யி நெய்யி நெய்யின்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதாங்க. இவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க இல்லையான்னு நமக்கு தெரியாது. இதே அந்த இடத்துல நானாக இருந்தேன்னு வைங்களேன், நமக்கு உரிமை இல்லாத இடத்துல நாம் எதுக்குட சும்மா வாங்கி திங்கணும்னு தோணுமா தோணாதா? ஆனால் இந்த தேசியத்தவே அவமதிச்சு போட்டு ஒருத்தர் இந்த பதவியில் உட்காந்துருக்காருன்னா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் வேணால் எடுத்து பாருங்க, அதில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வந்துச்சுன்னா அவங்க கொடுத்த அந்த காரை கூட எடுத்துக்காம திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. அப்படியே சோகமாக வெளியே வந்துட்டு அப்படி திரும்பி பார்த்து ஒரு ரெண்டு கண்ணீரை விட்டுட்டு ஆட்டோ பிடிச்சி வெளியே போயிடுவாங்க. மானஸ்தங்க வெளியே போயிடுவாங்க. அவங்களுக்கே தெரியும் உரிமை இல்லாத இடத்துல இனி இருக்கக்கூடாது, நம்மளால முடிஞ்சது பண்ணியாச்சு அப்படின்னு கிளம்பி போயிடணும். சரி நம்ம என்ன பண்றது, மானஸ்தங்க போயிடுவாங்க, நம்ம ஏன் ஹேபிச்சுவல் ஆளுநரை பத்தி பேசிட்டு இருக்கோம்? ஓ மறந்து போயிட்டேன், நான் ஆளுநர் ஆஃபீஸ் முன்னாடி தான் இப்போ நின்றுட்டு இருக்கேன். இப்போ ஆளுநர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பாரு அப்படின்னு நான் நீங்க நம்பிட்டீங்கன்னு நான் நம்பினாலும் சரி, நான் நம்பிட்டேன்னு நீங்க நம்பினாலும் சரி, அது முற்றிலும் பொய் பொய் பொய்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆளுநர் ட்விட்டு போட்டாரு, மறுபடியும் டெலீட் பண்ணி மறுபடியும் ட்விட்டு போட்டாரு. இதுதான் அவர் கொடுத்த பிரஸ் மீட் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். எஸ், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார், யாரு ஃபர்ஸ்ட் ட்விட் போட்டது, மறுபடியும் எடுத்தது, மறுபடியும் ரீட்வீட் பண்ணது, யார் அந்த சார், யார் அந்த சார்? ரீட்வீட்ல நாடாளுமன்றத்தையே ஒழிச்சிருக்காங்க. யார் அந்த சார்? நான் சட்டமன்றத்திலேயே பேசல, எனக்கு எதுக்குடா நாடாளுமன்றம்னு அதையும் எடுத்துட்டாரு போல. இப்படி ஆளுநர் பேசாததை பத்தி நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனாலும் ஆளுநர் பேசாததை பத்தி நம்ம பேசித்தான் ஆகணும். ஏன்னா இது yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.